Chennai சூளை பகுதியில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி சாலையில் தேங்கியதால் பள்ளி மாணவர்கள், வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். தற்பொழுது அந்த குழாயினுடைய உடைப்பு சரி செய்யப்பட்டிருக்கின்றனவா? என்ன நிலவரம் அங்கு?
கோடை காலம் துவங்கி இருக்கக்கூடிய நிலையில Chennai மாநகர்ல குடிநீரின் தேவை என்பது அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் Chennai சூளை பகுதியில குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்ட நிலையில குடிநீர் வீணாக சாலையில் தேங்கி நிற்பதால் சாலையில் செல்லக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடுமையாக சிரமத்திற்கு ஆளாகக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. Chennai குடிநீர் வழங்கல் வாரியத்தின் சார்பில் வேப்பேரி பகுதியில அந்த குடிநீர் குழாய்களை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில குடிநீர் குழாய் உடைந்து சாலையில் தேங்கிய நீரால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறாங்க. கோடை காலம் துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் Chennai மாநகர்ல குடிநீரின் தேவை என்பது அதிகரித்திருக்கிறது. மாநகரம் முழுவதும் பல இடங்கள்ல தினசரி குடிநீரின் தேவை அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் Chennai குடிநீர் வழங்கல் வாரியத்தின் சார்பில் மாநகர மக்களுக்கு தடையின்றி குடிநீர் வழங்குவதற்கு நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. Chennai மாநகர்ல மொத்தம் இருக்கக்கூடிய இருநூறு வார்டுகள்ல எண்பது லட்சம் நபர்களுக்கு தற்போது பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம் மற்றும் தேர்வாய் கண்டிகை உள்ளிட்ட ஏரிகளில கையிருப்பில் இருக்கக்கூடிய எட்டு புள்ளி அறுபது டிஎம்சி நீர் மூலமாக தினசரி குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கோடை காலத்தையொட்டி சென்னையில குடிநீரின் தேவை என்பது ஒரு டிஎம்சியாக உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த ஏழு மாதங்களுக்கு தடையின்றி Chennai மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய Chennai குடிநீர் வழங்கல் வாரியம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தியாகராய நகர், கோடம்பாக்கம், வில்லிவாக்கம் உள்ளிட்ட சில பகுதிகளில் கடந்த சில தினங்களாக அந்த குடிநீர் விநியோகம் என்பது பாதிக்கப்பட்டிருந்தது. பல இடங்களில் குடிநீர் வழங்கல் வாரியத்தின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடிநீர் குழாய்களை சீரமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கடந்த சில தினங்களாக அந்த குடிநீர் விநியோகம் என்பது இந்த பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில இன்று காலை Chennai சூளை பகுதியில குடிநீர் குழாயில ஏற்பட்ட திடீர் உடைப்பு காரணமாக குடிநீர் முழுவதும் சாலையில தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக சூளை வேப்பேரி சாலையில சாலையுடைய சந்திப்புல முழங்கால் அளவிற்கு குடிநீர் வீணாகி தேங்கி நிற்கிறது. இந்த பகுதி முழுவதும் ஏராளமான பள்ளிகள் இருக்கக்கூடிய நிலையில பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய குழந்தைகள், வாகன ஓட்டிகள் கடுமையாக சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். கோடைக்காலம் துவங்கி இருக்கக்கூடிய நிலையில குடிநீரின் தேவையை கருத்தில் கொண்டு குடிநீரை வீணாக்காமல் Chennai குடிநீர் வழங்கல் வாரியம் பழைய குழாய்களை சீரமைத்து தடையின்றி குடிநீரை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் Chennai மாநகரத்துல தற்போது புழக்கத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் குழாய்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டதாக இருப்பதால் பல இடங்களில் தொடர்ச்சியாக அந்த குடிநீர் குழாய்கள்ல உடைப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் தேவையின்றி குடிநீர் வீணாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக உடனடியாக அந்த குடிநீர் உடைப்பை சரி செய்யும் வண்ணம் புதிய குடிநீர் குழாய்களை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வேண்டுகோளை முன்வச்சிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.